أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. لا حول ولا قوة إلا بالله العلي العليم. الله حي الله نالر الله حي الله حالر. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم: وما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. وقال رسول الله صلى الله عليه وسلم: الخلق كلهم عيال الله. صدق الله العلي العليم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பிக்கின்றேன். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நம்மவர்களை மோமின்களாக படைத்து அவனுடைய கட்டளையை நிறைவு செய்யக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கியிருக்கின்றான். அப்படிப்பட்ட அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாவதாக. அருமையானவர்களே, இன்றைய காலகட்டத்திலே நாம் கவனிக்கத்தக்கக்கூடிய ஒன்று என்னவென்று சொன்னால், நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கையிலே சோதனைகளை அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கின்றான். அந்த சோதனைகளிலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் அல்லாஹுடைய கட்டளையாகும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையாகவும் இருக்கின்றது.
ஆனால் ஒவ்வொரு அடியார்களும் அவர்களுக்கு ஏற்றவாறு சோதிக்கப்படுகின்றார்கள், சோதிக்கப்படுகின்றோம். ஒருவருக்கு அல்லாஹு தஆலா அவருடைய நிலைமை எதிலே அவருடைய மனோநிலை உயர்ந்து இருக்கின்றதோ, திளைத்தவர்களாக இருக்கின்றாரோ அந்த அடிப்படையிலே அல்லாஹ் சோதனை செய்கின்றான். அந்த சோதனை இப்படித்தான் இருக்கும் என்பதை நாம் வரையறுத்து சொல்ல முடியாது. அவர்கள் எந்த தராதாரத்தில் இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹுடைய சோதனைக்கு உட்பட்டு ஆக வேண்டும். அதுதான் அடியார்களுடைய நிலைமை. அதில் குறிப்பாக அந்த சோதனையிலே நாம் பொறுமை காத்து பொறுமை காத்து நாம் வெற்றி பெற வேண்டும். இது மோமின்களுடைய அடையாளமாக அல்லாஹு சொல்லித் தருகின்றான். அல்லாஹுதான் சகல காரியத்தையும் அறிந்தவனாக இருக்கின்றான். அல்லாஹுதான் சகல ஞானத்துக்கும் உள்ளவனாக இருக்கின்றான். அவன் அறிந்ததை இந்த உலகத்திலே எந்த மானிடர்களும் அறிய முடியாது. அந்த அளவுக்கு அவன் அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கின்றான். இந்த இம்மையிலே என்ன நடக்கின்றது, அது எப்படி நடக்க வேண்டும், அது எப்படி நடத்த நடத்தப்பட வேண்டும் என்பதையெல்லாம் அல்லாஹ் தீர்மானம் செய்து விட்டான். இந்த உலகத்திலே என்னென்னவெல்லாம் படைக்கப்பட்டிருக்கின்றனவோ அந்த எல்லா படைப்பினங்களும் இப்படித்தான் செயல்பட வேண்டும் என்று அல்லாஹ் நிர்ணயித்திருக்கின்றான். அது வானலோகமாக இருந்தாலும் சரி, பூலோகமாக இருந்தாலும் சரி, அது ரெண்டுக்கும் அப்பாற்பட்ட ஒரு படைப்பாக இருந்தாலும் சரி, அது எல்லாம் அல்லாஹ் எப்படி நிர்ணயித்திருக்கின்றானோ அதன் அடிப்படையிலே தான் அது செயல்பட்டு கொண்டிருக்கும். அப்படித்தான் மானிடர்களாக இருக்கக்கூடிய நம்மவர்களும் மற்ற ஜீவன் ராசிகளும் படைக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றது என்பதை நாம் புரிய வேண்டும். அல்லாஹ் அப்படி அறிந்திருக்கக்கூடிய அல்லாஹ் அவனுக்கு என்று சொந்தமான சில விஷயங்களை அவனுடைய அவனுடைய பிடியிலே வைத்துக் கொண்டான். ஐந்து விஷயங்களை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பேசும் பொழுது அந்த ஐந்து விஷயங்களை யாரும் அறிய முடியாது, யாரும் என்ன செய்ய முடியாது, அதை செயல்படுத்தவும் முடியாது. அந்த ஐந்து விஷயங்கள் அல்லாஹுக்கு மட்டும்தான் முடியும், அவனுடைய பிடியில வச்சுக்கிட்டான். ஒன்று, உலக அழிவு நாள். இந்த உலக அழிவு நாள் எப்பொழுது நடக்கும், அது எப்பொழுது வரும் என்பதை அல்லாஹ் அவனுடைய பிடியிலே வைத்துக் கொண்டான். அவனுக்கு மட்டும்தான் தெரியும். வேற எந்த விஞ்ஞானத்திலையும் என்ன செய்ய முடியாது, அதை அறிய முடியாது. மானிடர்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அதை அறிய முடியாது. அல்லாஹுடைய பிடியிலே இருக்கின்றது, குர்ஆன் சொல்லி தருகின்றது. இரண்டாவதாக, மேகங்கள் மழையை பொழிகின்றன. அது எந்த இடத்திலே பொழியும், எந்த இடத்திலே மழை பெய்யும், அது எவ்வளவு அளவு மழை பொழியும் என்பதை அல்லாஹ் அவனுடைய பிடியிலே வைத்துக் கொண்டான்.
அது பூலோகத்திலே படைக்கப்பட்ட இந்த உலகத்திலே, ஆசியா கண்டத்தில், ஆப்பிரிக்கா கண்டத்தில், எந்த கண்டத்தில், எந்த கிராமத்தில் எங்க மழை பொழிய வேண்டும் என்பதை யாரும் அறிய முடியாது, எந்த விஞ்ஞானமும் அறிய முடியாது. அல்லாஹுதான் அறியும் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். இதை அவனுடைய பிடியிலே அல்லாஹ் வைத்துக் கொண்டான். மூன்றாவதாக, ஒரு அடியானுடைய நிலைமை நாளைக்கு எவ்வாறு இருக்கும், நாளைக்கு என்ன செய்வோம், எப்படி இருப்போம் என்பதை அந்த அடியான் அறிய மாட்டான். எந்த மஹ்லூக்காத்தும் அறியப்படாது, அறியாது. நாளைக்கு இப்படித்தான் இருக்கும் என்பதை அல்லாஹ் மட்டும்தான் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். இதையும் அவனுடைய பிடியிலே வைத்துக் கொண்டான். அடுத்ததாக நான்காவது, கருவில் உள்ள பிள்ளை, கர்ப்பத்தில் செலுத்தக்கூடிய அந்த விந்து அணு அது ஆணாக பிறக்குமா அல்லது பெண்ணாக பிறக்குமா என்பதை இந்த அடியார்கள் அறிய முடியாது என்பதை அல்லாஹ் பிடியிலே வைத்துக் கொண்டான். விஞ்ஞானத்தில் முயற்சி செய்து அந்த விந்து என்ன சதை கட்டியாக மாறி அது இரத்த கட்டியாக மாறி அது உருகொண்டதுக்கு பிறகுதான் இது ஆண் என்பதாகவும் பெண் என்பதாகவும் இன்றைக்கு க கருவிகளை வைத்து என்ன செய்யறான் சொல்றான். ஆனா அல்லாஹ் எப்படி அறிந்திருக்கிறான் என்று சொன்னால், அந்த விந்து அணு கற்பத்திலே செலுத்தப்படும் பொழுது அந்த விந்து அணு ஆணாக பிறக்குமா பெண்ணாக பிறக்குமா என்பதை எந்த அடியார்களும் அறிய முடியாது. அது அல்லாஹ் மட்டும் அறிந்தவனாக இருக்கின்றான். அது அவனுடைய கையிலே வைத்துக் கொண்டான். ஐந்தாவதாக, ஒருவன் எங்கு இறப்பான்? இந்தியாவிலே பிறந்திருக்கின்றான், அமெரிக்காவில் இறப்பானா? இல்ல அமெரிக்காவில் பிறந்திருக்கின்றான், சவுதியாவில் இறப்பானா? அவன் எந்த இடத்திலே எந்த சூழலிலே எப்படி இறப்பான் என்பதை யாரும் அறிய முடியாது. அல்லாஹ் மட்டும் அறிந்தவனாக இருக்கின்றான். இந்த ஐந்து விஷயங்களையும் அல்லாஹு தாலா அவனுடைய பிடியிலே வைத்துக் கொண்டான். இதுவெல்லாம் தனக்கு உரிய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடியது, தான் மட்டும் அறிந்த விஷயம் என்பதை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பேசுகின்றான். அருமையான பெரியுள்ள சகோதரர்களே, சமீபத்தில் இப்ப கிட்டத்தட்ட தெரிஞ்ச செய்தி என்ன, இப்ப கேரளாவில் அந்த கேரளாவில் இந்த ஒரு சிறிய வயநாடு என்று சொல்லக்கூடிய நில அந்த நாட்டில் அந்த ஊரில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இது நாமெல்லாம் என்ன செய்யறோம், மீடியாக்களில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்க்கும் பொழுது நம்மளுடைய அந்த ஈரக்குலைகள் துடிக்கின்றது. பச்சிளம் குழந்தைகள், வயோதிகர்கள், பெண்கள், அவர்கள் எப்படி அவர்கள் வீட்டிலே உறங்கியிருப்பார்கள், அவர்கள் எந்த சிந்தனையிலே இருந்திருப்பார்கள். காலையிலே பார்க்கும் பொழுது ரெண்டு மணி நேரத்துல ரெண்டு கிராமமே காணோம். அந்த நிலச்சரிவு ஏற்பட்டு இரண்டு மணி நேரம் அல்லது மூன்று மணி நேரம் தான். அதற்கு இடையில ஒரு கிராமமே ரெண்டு கிராமமே காணோம்.
காலையில இமாம் என்ன செய்கிறார்? அறிவிக்கின்றார், இரவு மழை நேரமாக மழை மழை மழையுடைய தாக்கம் அதிகமாக இருக்கின்றது, நீங்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இமாம் பள்ளியிலே அறிவிக்கின்றார். வீட்டிலே அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? நல்ல முறையில உறங்குகின்றார்கள். சந்தோஷமாக இருந்த இளம் தம்பதிகள், வயோதிகளாக இருந்த கூட்டு குடும்பமாக இருந்தவர்கள், பச்சிளம் குழந்தைகளாக விளையாடி கொண்டு இருந்தவர்கள், பாட புத்தகங்களை படித்துக் கொண்டு வீட்டிலே இருந்தவர்கள், நாம் நாளைக்கு நாம் எழுந்திருப்போம் என்ற உணர்விலே படுத்த அந்த குடும்பத்தினர்கள், அந்த சகோதரர்கள் எழுந்திருக்கவில்லை. அவர்கள் நினைத்து பார்த்திருப்பார்களா? இரண்டு மணி நேரத்திலே தூங்கக்கூடிய நேரத்திலே நிலச்சரிவு ஏற்பட்டு தூக்கத்திலேயே அவர்கள் என்ன செய்யப்பட்டார்கள்? மாய்க்கப்பட்டார்கள், அழிக்கப்பட்டார்கள். அருமையான பெரிய சகோதரர்களே, இது இன்றைக்கு மட்டும் நடக்கின்றது என்று நான் நாம் தெரிந்து கொள்ளக்கூடாது. அன்றைக்கு அன்றைக்கு தொடுத்து குர்ஆன் பேசுகின்றது. ஆது கூட்டம், சமூது கூட்டம், லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய கவுமுகள், இவர்கள் எல்லாம் என்ன செய்ய என்ன செய்யப்பட்டார்கள்? காற்றால் அழிக்கப்பட்டார்கள், மண்ணால் அழிக்கப்பட்டார்கள், இடி முழக்கத்தால் அழிக்கப்பட்டார்கள் என்று குர்ஆன் பேசுகின்றது. இந்த வரலாற்றை எல்லாம் குர்ஆன் சொல்லித் தருகின்றது. அதுல ஒரு பகுதி இது. அருமையான பெரிய சகோதரர்களே, மனிதர்களுடைய உள்ளத்தை உலுக்கக்கூடிய சம்பவம், மனிதருடைய கண்களை இரத்த குலையாக ஆக்கக்கூடிய ஒரு சம்பவம் இன்றைக்கு பக்கத்து மாநிலத்திலே நடந்திருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு நாம் தமிழகத்துக்கு வராது என்பது எவ்வாறு நாம் சொல்ல முடியும்? ஆய்வு பிரகாரம் சொல்லும் பொழுது இந்த நிலச்சரிவு ஏற்பட்டதற்கு சில காரணங்களை சொல்லுகின்றார்கள் விஞ்ஞானிகள். அதன் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது அந்த கேரள மாநிலத்திலே அந்த வயநாட்டிலே ஏற்பட்ட அந்த நிலச்சரிவு தமிழகத்திலே கன்னியாகுமரியிலே ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது என்பதை ஆய்வுகளிலே விஞ்ஞானிகள் சொல்லித் தருகின்றார்கள். அருமையான பெரிய சகோதரர்களே, இதிலிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும். இதிலிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் சொன்னான் அல்லவா, அவன் எந்த இடத்திலே உயிரோடு இருப்பான், எந்த இடத்திலே அவன் இறப்பான் என்பதை அவனுடைய கைவசம் வைத்துக் கொண்டான். எந்த இடத்திலே மழை பொழியும், எந்த இடத்திலே நிலச்சரிவு ஏற்படும் என்பதை அவனுடைய கைவசத்திலே வைத்துக் கொண்டான். அந்த மழை எப்பொழுது பெய்யும், எங்கு பெய்யும் என்பதை அல்லாஹ் அவனுடைய கட்டளையிலே வைத்திருக்கின்றான். பாருங்க, மழை பெஞ்சிச்சு, மழை பெஞ்சது அந்த நிலச்சரிவு ஏற்பட்டது. மழை பெஞ்சது, அந்த நிலச்சரிவு ஏற்பட்டது. வரலாற்றிலே குறிப்பிலே சொல்லும் சொல்லும் பொழுது அந்த கேரளாவை கேரளா என்ற அந்த மாநிலத்தை சொல்லும் போது அந்த ஊர் வந்து ஒரு பசுமையான ஊர். அங்கே போனவங்களுக்கு தெரியும், பார்த்தவங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அது செழிப்பான ஒரு பூமி, பசுமையான ஒரு பூமி. வரலாற்றில் அரபியர்கள் இங்கே இந்தியாவுக்கு வந்து வந்த பொழுது அந்த அரபிக் கடல் மார்க்கமாக வந்தார்கள். அவர்கள் வந்து இங்கே தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்பொழுது அந்த அரபியர்கள் வந்தார்கள் அல்லவா, அந்த அந்த துறைமுகம் மூலியமாக வந்தார்கள். அரபிக்கடல் கேரளா பகுதியெல்லாம் வந்தாங்க. வந்து அவர்கள் கரை ஏறியதும் அந்த மக்கள், அங்கே இருந்த மக்கள்கள் என்ன செய்தார்களாம்? தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய இளநீரை எடுத்து அவர்களுக்கு கொடுத்தார்களாம். தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய இளநீரை எடுத்து அவர்களுக்கு பானமாக கொடுத்தார்கள். அரபியர்களுக்கு தே தேங்காய் என்பது கிடைக்காது, அது இந்தியாவில் விளையக்கூடியது. பேரிச்சம்பழம் எவ்வாறு அங்கு அரேபியாவில் அந்த பாலைவனத்தில் விளைகின்றதோ அதே போன்று இந்திய மண்ணுக்கு சொந்தமான இந்த தென்னம்பழம், தென்னை மரம் இருக்கின்றது. அந்த தென்னை மரத்தில் வரக்கூடிய அந்த இளநீரை எடுத்து அவர்கள் பானமாக கொடுத்தார்களாம். அதை அவர்கள் அந்த அரபியர்களை அறிந்துவிட்டு அதை குடித்துவிட்டு அவர்கள் சொன்னார்களாம், ஹைருல்லா, இது அல்லாஹுடைய பூமி, இது அல்லாஹுடைய பூமி, அல்லாஹ் நனவு செய்திருக்கின்றான், அல்லாஹ் நனவு செய்த பூமி என்று சொல்லி அவர்கள் சொன்னார்களாம். இந்த ஹைருல்லா என்ற வார்த்தை, இந்த அரபி வார்த்தை ஹைருல்லா என்று சொன்னால் அரபி வார்த்தை, இது அவர்கள் சொன்ன வார்த்தை. இதை ஹைருல்லா ஹைருல்லா கைருல்லா கைருல்லா என்று மருவி கேரளா என்று மருவியது என்பதாக வரலாற்றில் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். கேரளா என்று மருவிடுச்சு. ஹைருல்லா என்ற பூமி அவர்கள் ஹைருல்லா என்று சொல்லி வந்தது கேரளா என்று மருவி மருவிவிட்டது. எப்படி நம்மளுக்கு இன்னைக்கு மெட்ராஸ் சென்னை என்று சொல்லிட்டு இருக்கோமோ, இதை வரலாற்றில் நாம் பார்க்கும் பொழுது அந்த அரபியர்கள் அங்கிருந்து வந்து கேரளாவுக்கு இப்போ வந்ததற்கு பிறகு மெட்ராஸுக்கு வந்தாங்க. இந்த மெட்ராஸுங்கிற பேரை யார் வைத்தது என்று சொன்னா அவர்கள் தொழில் தொழில் தொழிலுக்கு வந்தவர்கள் வைத்தவர்கள், அரபியர்கள் வைத்த பேர். அவர்கள் என்ன வைத்தார்கள் என்று சொன்னால் மதரசா பட்டினம் என்று பெயர் வைத்தார்கள். மதரசா அப்படின்னு பெயர் வைத்தாங்க. இந்த மதரசாங்கிறது காலப்போக்கில் எப்படி ஆயிடுச்சு? மதராசு, மெட்ராஸு, இப்ப சென்னை. அட்ரஸ் இல்லாம போச்சா? அதற்கு பிறகாக இப்படி தமிழகத்துக்கு வந்து காயல் பண்ண வந்து இப்படியே வந்தார்கள் வச்சுக்கிறேங்க. இது எதற்கு சொல்றேன்? அரபிகர்கள் அந்த பக்கம் வந்து அவர்கள் வசித்த ஒரு பூமி, அது கடவுளுடைய பூமி என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமைக்கு அது இயற்கையில அல்லாஹ் ஆக்கியிருந்தான். அப்பற்ப அப்பேற்பட்ட அந்த நிலத்திலே வாழக்கூடிய மக்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு சோதனை என்று சொன்னால் இது அல்லாஹுடைய ஏற்பாடு, அல்லாஹ் நடத்துகின்றான். இருக்கக்கூடிய மோமின்கள் முஸ்லிம்கள் படிப்பினை பெற வேண்டும். அதைத்தான் இஸ்லாமிய மார்க்கத்துடைய பார்வையாக நாம் பார்க்க வேண்டும். இஸ்லாம் நமக்கு அந்த எப்படி பார்க்க சொல்லுகின்றது? இப்படிப்பட்ட நிலைமைகள் ஏற்பட்டதல்லவா, இந்த நிலைமையில் இருந்து நீ படிப்பினை பெற வேண்டும். நீ என்ன படிப்பினை பெற வேண்டும் என்று சொன்னால் நான்கு விஷயங்களை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். நான்கு விஷயங்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? படிப்பினையாக அதிலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று, பாதி பாதிப்பு அடைந்த மக்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலிலே ஆதரவு அளிக்க வேண்டும். அந்த பாதிப்படைந்த மக்கள்கள் இருக்கின்றார்களே, அவர்களுக்கு களத்தில் இறங்கி இல்லை தூர இருந்து பொருளாதாரத்திலே அவர்களுக்கு நாம் முதலிலே ஆதரவு அளிக்க வேண்டும், துஆ செய்ய வேண்டும். இரண்டாவது, அந்த மக்களுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும்.
மூன்றாவதாக அவர்களுக்காக பொருளாதார உதவிகளை செய்ய வேண்டும். நான்காவதாக நாம் இயற்கையை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பாருங்க, அந்த மலைகளை அவர்கள் உடைக்கின்றார்கள், வெடிகள் வைத்து உடைக்கின்றார்கள். மண் சரிவு ஏற்படுவதற்கு காரணமாக விஞ்ஞானம் பேசுகின்றது. மரங்களை வெட்டுகின்றார்கள், மரங்களை அழிக்கின்றார்கள், அவர்கள் கட்டடங்களை உருவாக்குகின்றார்கள். இப்படி அந்த நிலைமை ஏற்பட்டது ஏற்படுகிறதுக்கு காரணமாக விஞ்ஞானம் சொல்லித் தருகின்றது. அந்த வயநாட்டு அந்த நிகழ்வை நாம் பார்க்கும் பொழுது கேரளாவுக்கு போனவங்களுக்கு தெரியும், அது மலைப்பாங்கான ஏரியா. உயரமான ஒரு மலைப்பாங்கில் ஒரு ஊர் இருக்கும், அதற்கு கீழால ஒரு ஊர், அடி அடியில கீழே ஒரு ஊர் இருக்கும். இந்த உயரமான பாங்கில இருக்கக்கூடிய அந்த மண் சரிவு ஏற்ப இறங்கி வந்தா எங்க வந்து விழும்னு சொன்னா கீழே உள்ள ஊர்ல வந்து அப்படியே விழுகும். இந்த ம நிலச்சரிவு ஏற்பட்டது எங்கே ஏற்பட்டது என்று சொன்னா அந்த வயநாடு என்று சொல்லக்கூடிய அந்த மாவட்டத்தில் கட்டப்பட்ட மேம்பாடி என்ற ஊர். அந்த மேம்பாடி என்ற ஊரு மேல் நோக்கி இருக்கின்றது, மலையில உயரமான இடத்துல இருக்கின்றது. அதற்கு கீழாக ஒரு நான் ஏழு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர்ல முண்டகை என்று சொல்லக்கூடிய ஊர் இருக்கின்றது. அந்த மேம்பாடி என்று செல்லக்கூடிய அந்த ஊர் அப்படியே நிலச்சரிவுக்கு உட்பட்டு அந்த எல்லா மலைகளும் ஒவ்வொரு பாறாங்கல்களையும் நம்ம பார்த்திருப்போம் வீடியோக்கள்ல, என்ன டன் கணக்கில் உள்ள பாறாங்கல்கள் அப்படியே சரிந்து வந்து எங்கே விழுகின்றது? கீழே இருக்கக்கூடிய முண்டகை என்று சொல்லக்கூடிய அந்த ஊரின் மீது அப்படியே வந்து மூடுகின்றது. என்னமோ கொடையை போட்டு மூடுனாப்புல அந்த மேலே இருந்து சரிஞ்சு வந்த அந்த மலை பாறைகள் எல்லாம் மண் சரிவுகள் எல்லாம் இந்த முண்டகை என்று சொல்லக்கூடிய இந்த ஊரை அப்படியே மூடிடுச்சு. கிட்டத்தட்ட அந்த ஊர்ல முண்டகை என்று சொல்லக்கூடிய அந்த ஊர்ல நானூத்தி ஐம்பது குடும்பங்கள் வீடுகள் இருந்தது. அந்த வீடுகளிலே அவர் இப்ப பார்க்கும் பொழுது ஐம்பது வீடு தான் மிச்சம் இருக்கு, நானூறு வீடு எங்க போனுச்சுன்னு தெரியல. எடுக்கக்கூடிய பாடி இன்னும் வந்துகிட்டே இருக்குது. முந்நூறுக்கு நானூறு முன்னூறு முந்நூறு ஐநூறுக்கு உட்பட்ட அந்த முந்நூறுக்கு மேல உள்ள பாடிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி உள்ள நிலைமை என்ன? அடுத்ததாக இது எந்த கீழே உள்ள இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு சூரல்மலை என்று சொல்லக்கூடிய ஊர், அந்த ஊர் வரைக்கும் வந்து என்ன செஞ்சிருக்கு, ரெண்டு ஊர்களை க்ளோஸ் பண்ணி வந்திருக்குது. பாருங்க, இதை அவங்க நினைச்சு கூட பார்க்கல. அல்லாஹ் என்ன செய்கின்றான்? இந்த சோதனை கொடுக்கின்றான். இதிலே படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் அந்த வசனத்திலே சொல்லி தரும் பொழுது மேலே சொன்ன அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லி தருகின்றான், வமா கான அல்லாஹு லியழ்லிமஹும் வலாகின் கானு அன்ஃபுஸகும் யழ்லிமூன். அல்லாஹ் அவர்களுக்கு அநியாயம் செய்வதற்காக இருக்கவில்லை. அல்லாஹ் வந்து அடியார்களுக்கு அநியாயம் செய்வதற்காக இருக்கவில்லை. அவர்கள் தமக்குத்தாமே அநியாயம் செய்து கொண்டார்கள். அதன் காரணத்தாலே இப்பேற்பட்ட விளைவுகள் ஏற்பட்டது என்பதை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகின்றான்.
யாரு நான் முன்னர் சொன்னல, குர்ஆன்ல ஆது கூட்டத்தார்கள், சமூது கூட்டத்தார்கள், லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கௌமுகள் மண்ணால் அழிக்கப்பட்டார்கள், காற்றால் அழிக்கப்பட்டார்கள், இடி முழக்கத்தால் அழிக்கப்பட்டார்கள். இதுவெல்லாம் குர்ஆன் பேசக்கூடிய வரலாறு. அந்த வரலாறை சொல்லக்கூடிய அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகின்றான்? அவர்களுக்கு நான் அநியாயம் செய்வதற்காக நான் இல்லை, இது அவர்கள் செய்த தீங்கின் காரணத்தால் அவர்களுக்கு நான் இப்பேற்பட்ட சோதனையை கொடுத்தேன் என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அதுல இருந்தவர்கள் நல்லவர்களா தீயவர்களா என்பதை நாம் அறிய மாட்டோம். நல்லவர்களுக்கும் அதிலே அவர்கள் பொறுமையை கண்டு அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள், சோதனை. தீயவர்களுக்கும் அவர்களுக்கு தண்டனையாக ஆக்கப்பட்டு, அதுவும் இப்ப எல்லாரும் சஹீதுகள். நம்மளுடைய அந்த இஸ்லாமிய பார்வையில சொல்ல போனால் அவர்கள் சஹீதுடைய தரஜாவிலே இருக்கின்றார்கள். அவர்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? துஆ செய்ய வேண்டும். அவர்களுக்கு ஆதரவான விஷயங்களை சொல்ல வேண்டும். ஒரு சின்ன நிகழ்வை சொல்லி நான் முடிவுக்கு வர விரும்புகின்றேன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உண்ணவிட்ட சகோதரர் ஜாபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஅத்தா போர்க்களத்திலே அவர்கள் என்ன செய்தார்கள்? தலைமை தாங்கி அவர்கள் போர்ந்திருக்க அவர்கள் அந்த பட்டாளத்தை தலைமை தாங்கி சென்றார்கள். அங்கே சென்று அவர்கள் என்ன செய்தார்கள்? போர் செய்தார்கள், வீரதீரமாக போர் செய்தார்கள். அந்த போரிலே அவர்களுடைய கை துண்டிக்கப்பட்டது. மறுகையிலே வாளை ஏந்தி போர் செய்தார்கள். அந்த இரண்டாவது கையும் துண்டிக்கப்பட்டது. கடைசியாக இஸ்லாமிய கொடியை அவர்கள் புஜத்திலே அவர்கள் பிடித்த வண்ணமாக அப்படியே அந்த முஅத்தா போர்க்களத்திலே அவர்கள் சஹீதாக்கப்பட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உண்ணவிட்ட தம்பி சகோதரர் ஜாபர் சதி ஜாபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த முஅத்தா போர்க்களத்திலே அவர்கள் சஹீதாகிவிட்டார்கள். இந்த செய்தியை அவர்களுடைய துணைவியார் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவதற்காக வருகின்றார்கள். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? ஏதோ பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷமான ஒரு நிகழ்வு சொல்ல வருகின்றார்கள். ஏதோ அந்த போர்க்களம் எல்லாம் முடிந்துவிட்டு தன்னுடைய கணவர் வீட்டுக்கு வர இருக்கிறார் என்ற செய்தியை சொல்ல வருகிறார்கள் என்று சொல்லி அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்று குனிந்தவர்களாக இருந்து அவர்களுடைய முகத்தை நிமிர்கின்றார்கள். அவர்களுடைய முகம் சிவந்தவர்களாக, கவலையுடைய ரேகை படர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். இதை பார்த்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஏதோ நமக்கு கவலையான ஒரு செய்தி வர இருக்கின்றதே என்று அவர்கள் நினைத்துக் கொள்ளுகின்றார்கள். நினைத்துக் கொண்டு யா ரசூலுல்லாஹ் என்ன என்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், உங்களுடைய கணவர் சஹீதாக்கப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தியை அங்கே சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதரவாக அவர்களுக்கு என்ன சொல்லுகின்றார்கள்? நீங்கள் கவலைப்பட கவலைப்படாதீர்கள், இந்த உலகத்திலே இல்லாத சந்தோஷத்தை ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் சுவனத்திலே கொடுத்து விட்டான்.
ஜஅஃபரு தையாரா, அந்த ஜஅஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இரண்டு கைகளுக்கு பதிலாக இரண்டு ரெக்கைகளை அல்லாஹ் கொடுத்து விட்டான். சொர்க்கலோகத்திலே அவர் பறந்து சுத்தி வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை அல்லாஹ் எனக்கு காட்டி தந்தான். ஆகையால் நீங்கள் கவலைப்படாதீர்கள், இதை விட அவர் இந்த உலகத்தை விட சிறந்த ஒரு மகிழ்ச்சியிலே அவர் இருந்து கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லுகின்றார்கள். இதை கேட்டுவிட்டு அவர்கள் ஆறுதல் அடைகின்றார்கள். ஆறுதல் அடைந்ததன் அவர்களுடைய நிலைமை பச்சிளம் குழந்தைகளாக இருக்கின்றது. அவர்களுக்கு நிறைய குழந்தைகள், அந்த குழந்தைகளை யார் பார்ப்பது? இவர்கள் எல்லாம் அனைய அனாதைகளாக ஆகிவிட்டார்களே, இவர்களை பார்ப்பதற்கு யார் இருக்கிறார் என்று அவர்கள் அவர் கலங்கி நிற்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த குழந்தைகளுக்கு பொருள் இல்லை என்று சொல்லி கவலைப்படுகின்றீர்களா? இவர்களுக்கு வறுமை ஏழ்மை வந்துவிடும் என்று பயப்படுகின்றீர்களா? நீங்கள் பயப்படுகிறாரே, பயப்படாதீர்கள். உந்த குழந்தைகளை வளர்ப்பது என்னுடைய கடமை, என்னுடைய பொறுப்பு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதரித்தார்கள், ஆதரவு சொன்னார்கள். இந்த உலகத்திலே மட்டும் அவர்கள் என்னுடைய பொறுப்பும் அல்ல, மறுமைக்கும் சேர்த்து இந்த குழந்தைகள் என்னுடைய ஆதரவிலே இருப்பார்கள், என்னுடைய பராமரிப்பிலே இருப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இப்பேற்பட்ட இந்த நிகழ்வுகளிலிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும். அவர்களுக்கு ஆதரவாக நாம் சொல்ல வேண்டும், அவர்களுக்கு நம்முடைய உதவிகளை செய்ய வேண்டும், அவர்களுக்கு நாம் துவா செய்ய வேண்டும். இது முஸ்லிம்களுடைய கடமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தரும் பொழுது, அல் ஹல்கு குல்லுஹும் இயாலுல்லாஹ், படைப்பினங்கள் எல்லாம் அல்லாஹுவின் குடும்பம் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இங்க முஸ்லிம் என்று சொல்லவில்லை, காபிர்கள் என்று சொல்லவில்லை, யூதர்கள் என்று சொல்லவில்லை, உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களும் அல்லாஹுடைய குடும்பம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த குடும்பம் என்று சொன்னதுடைய விளக்கம் என்பது என்னவென்று சொன்னால், ஒரு குடும்பத்தை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு யாருடைய கையில் இருக்கிறது? அல்லாஹுடைய கையில் இருக்கின்றது. ஒரு குடும்பத்தை ஒரு கணவன் என்ன செய்கின்றான்? கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் அல்லவா? அதே போன்று இந்த உலகத்திலே உள்ள படைக்கப்பட்ட மஹ்லூக்காத்துகளை எல்லாம் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான், அவனுடைய பிடியிலே செயல்படுத்திக் கொண்டிருக்கிறான் என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உணர்த்துகின்றார்கள். ஆக அருமையான பெரிய சகோதரர்களே, இப்பேற்பட்ட இந்த பேரிடர்களை ஏற அகப்பட்ட அந்த மனிதர்களுக்காக வேண்டி நாம் துவா செய்ய வேண்டும். இந்த இன்னல்களான ஒரு நிலைமைகள் எல் நிலைமைகள் நமக்கெல்லாம் வரக்கூடாது என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட நல்லடியார்களாக அல்லாஹு தஆலா நாம் அனைவர்களையும் ஆக்கி அருள் பாலிப்பானாக. வ ஆகிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.